சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் கார்த்திகை கார்த்திகா மேடம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
ஆ குட் ஈவினிங் சார். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த உலக தாய்ப்பால் வாரம் இந்த முடிஞ்ச இந்த சமயத்துல நம்ம பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரோம், இது தா தாய்ப்பால் கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள்?
மேடம் வெளியே போயிட்டீங்களோ? கார்த்திக் கார்த்திகா மேடம் கேக்குதுங்களா?
ஓகே ஓகே மியூட் ஆயிடுச்சுங்க.
கேமரா ஆன் பண்ணுங்க.
கேமரா ஆன்ல தான் இருக்கு இல்லைங்களா?
ஷேர் வீடியோ கொடுங்க, ஷேர் வீடியோ கொடுங்க, ஷேர் வீடியோ கொடுங்கப்பா.
இப்போ ஓகேங்களா sir?
Okay okay super, continue.
So வந்து ஒவ்வொரு தாயும் அவங்க குழந்தைக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பிரெஸ்ட் மில்கை செக்ரீட் பண்ணுவாங்க. ஸோ ப்ரீடர்ம் பேபிஸோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட குடல் அமைப்பு, அவங்களோட கிட்னிஸ் எந்த அளவுக்கு அந்த இதை சோ சோ சோடியம் வந்து லோடு எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படிங்கிறத மா ஏற்ற மாதிரி தான் அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ப்ரீடர்ம் பேபிக்கான மில்கில் இருக்கிற சோடியம் அளவு கம்மியாக இருக்கும், ப்ரோட்டீன் ஃபேட் அளவெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி டேர்ம் பேபிஸோட பிரெஸ்ட் மில்க் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரெஸ்ட் மில்கோட காம்போசிஷனுங்கிறது வேற மாதிரி இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல குழந்தை பிறந்த உடனே கொடுக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் ஃபீட் கொலஸ்ட்ரம்னு சொல்லுவோம், சீம்பால் சொல்லுவோம் இல்லைங்களா, அதோட காம்போசிஷன் வேற. அது அடுத்த ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்கு வேற மாதிரி இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் குழந்தையோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரெஸ்ட் மில்கோட காம்போசிஷனுங்கிறது மாறுங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க குழந்தைக்கு ஏற்ற மாதிரி என்ன தேவையோ அதை அவங்க ஒவ்வொரு தாயும் கரெக்டாக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு ஒரு அற்புதமான விஷயம் இல்லைங்களா. ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு ஃபார்முலா மில்க் வாங்கி கொடுக்குறோம்னா அது எல்லாத்துக்குமே எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த குழந்தையோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ப்ரொடியூஸ் தனித்தனியாக வந்து கொடுக்க முடியாது. ஸோ இது வந்து ரொம்பவே it's a Taylor மேட் இதுங்க. ஸோ ரெண்டாவது, அந்த குழந்தைக்கு இப்போ கொலஸ்ட்ரம் கொடுக்கறதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு அது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். Few drops to few M L தான் இருக்கும் ஃபர்ஸ்ட் நாள் வந்து மதர் செக்ரீட் பண்ணுற அந்த கொலஸ்ட்ரம் சீம்பாலுங்கிறது. பட் அதில் அவ்வளோ இம்யூனிட்டி ஃபேக்டர்ஸ் வந்து இருக்குங்க. குழந்தையோட இம்யூனிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸ் நிறையவே அதில் இருக்கு. ரெண்டாவது அந்த குடலை வந்து ப்ரைம் பண்ணுறதுக்காக அடுத்தடுத்து அவங்க குழந்தைங்க வந்து பால் குடிக்கும்போது அதை ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த தன்மையை கொண்டு கொடுக்கறதுக்காக தான் இந்த கொலஸ்ட்ரம் வந்து நம்ம கொடுக்குறோங்க. இந்த சீம்பால் பார்த்தீங்கன்னா லிக்விட் கோல்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே வந்து வேல்யூபிளான ஒரு திங். குழந்தையோட ஃபர்ஸ்ட் வேக்சின்னு கூட நம்ம இந்த கொலஸ்ட்ரமாக சொல்லுவோங்க. ஸோ இந்த கொலஸ்ட்ரம் இப்போ நம்ம வந்து குழந்தைங்களுக்கு நிறைய குழந்தைங்களுக்கு நியூ பார்ன் பீரியட்ல ஜாண்டிஸ் வந்திருக்குன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த ஜாண்டிஸ் பெரியவங்களுக்கு வர ஜாண்டிஸ் மாதிரி இல்லை, இது வேற காரணத்தினால வரக்கூடிய ஜாண்டிஸ். ஸோ இந்த ஜாண்டிஸ் வந்து அவ்வளோ சிவியரா ஆகாம தடுக்கிறதுக்கு, அந்த ஜாண்டிஸ் அதிகமாக வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிரஸ்ட் ஃபீட் பண்ணாவே போதும், அது வந்து ரொம்ப சிவியரா ஆகாது. ஏன் அப்படின்னா அந்த பிரெஸ்ட் மில்க் குடிக்கும் பொழுது மோஷன் அவங்க வந்து ஃப்ரீயாக போயிடுவாங்க. எஸ்பெஷலி இந்த கொலஸ்ட்ரம்ல வந்து மோஷனை ஃப்ரீயாக்கக்கூடிய ஃப்ரீயாக போக வைக்கக்கூடிய அந்த லாக்ஸேட்டிவ் ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த மோஷன் ஃப்ரீயாக போயிட்டாங்கன்னாவே அந்த ஜாண்டிஸோட அளவுமே ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஸோ நம்ம வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற லெவலுக்கு போகிற அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்க தேவையில்லைங்க. ஸோ ஆரம்பத்திலேயே நம்ம வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ இந்த கொலஸ்ட்ரம் கொடுக்கறதுனால இந்த ஒரு நன்மையுமே இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேற என்ன நன்மைகள் குழந்தைக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்களோட ஐக்யூ லெவல் வந்து ஜாஸ்தியாகும். குழந்தைங்களோட மூளை வளர்ச்சிக்கு மூளை வளர்ச்சியா ஹெல்ப் பண்ணக்கூடிய நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து இந்த பிரெஸ்ட் மில்க்ல இருக்கு. ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு பிரெஸ்ட் மில்க் குடு கொடுத்த குழந்தை அண்ட் பிரெஸ்ட் மில்க் கொடுக்காத குழந்தை அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது மற்ற எல்லா ஃபேக்டர்ஸும் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னா பிரெஸ்ட் மில்க் குடிச்ச குழந்தைங்களோட ஐக்யூ அதிகமாக இருக்கு. And breast milk is not the only factor which determines I Q. So ஒரு ஒருத்தவங்களோட ஐக்யூ வந்து டிட்டர்மைன் பண்ணக்கூடியது நிறைய ஃபேக்டர்ஸ். பட் அந்த எல்லா ஃபேக்டர்ஸையும் ஒரே மாதிரி வச்சுட்டு இந்த பிரெஸ்ட் மில்க் கொடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தா பிரெஸ்ட் மில்க் எடுத்துக்கிட்டவங்களுக்கு ஐக்கியூ வந்து பெட்டராக இருக்குது. ஸோ இதை தவிர குழந்தைங்க வளரும்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது பிரெஸ்ட் மில்க் எடுத்துக்கிட்ட குழந்தைங்களுக்கு இல்லை. ரெண்டாவது அவங்களுக்கு டைப் டூ டயபிட்டிஸ் வரதுக்கான வாய்ப்புகளுமே குறைவு. இதை தவிர அவங்களுக்கு அலர்ஜிஸ், ஆஸ்மா, எக்ஸிமான்னு சொல்லுவோம், ஸ்கின் அலர்ஜிஸ் வரதுக்கான வாய்ப்புகளும் கம்மி. ஸோ பிரெஸ்ட் மில்க் கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இயர் இன்ஃபெக்ஷன், குடல்ல இன்ஃபெக்ஷன் ஆகி டயரியா ஏற்படுறது, ஸோ லங் இன்ஃபெக்ஷன் மாதிரியான இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸுமே ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ இத்தனை நன்மைகள் குழந்தைங்களுக்கு ஏற்படுது. அதே மாதிரி தாய்மார்களுக்குமே நிறைய நன்மைகள் ஏற்படுதுங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா, குழந்தைங்களுக்கு பால் கொடுத்தாங்கன்னா தாயோட அழகு குறைஞ்சிரும் அப்படின்லாம் கூட கேள்விப்பட்டிருக்கோம். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்களோட அழகு திரும்ப கிடைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான ஃபேக்டர் தான் இந்த பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதுங்க. பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது அவங்க ப்ரெக்னென்சி டைமில் கெயின் பண்ண அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட், அவங்க உடம்புல டெபாசிட் ஆகிருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்லாம் அவங்க பேர்ன் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட முன்னாடி இருந்த வெயிட்டை திரும்ப ரீகெயின் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டராக இந்த பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறதுங்கிறது அமையுது. இதை தவிர அவங்களுக்கு வந்து கேன்சர்ஸ் வரதுக்கான வாய்ப்புகளும் கம்மி. Lung sorry breast cancer and ovarian cancer இது ரெண்டுமே அவங்களுக்கு வந்து வரதுக்கான சான்சஸ் கம்மி. ஸோ அது இல்லாமல் அந்த பிரெஸ்ட் ஃபீட் அவங்க எக்ஸ்க்ளூசிவாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும் பொழுது அவங்களோட ஓவுலேஷன் வந்து சப்ரஸ் ஆகுது, அதாவது கருமுட்டை வெளியேற்றம் அப்படிங்கிறது கம்மியாகுது, சப்ரஸ் ஆகுது. ஸோ அந்த பீரியட்ல ஸோ இதனால நெக்ஸ்ட் ப்ரெக்னன்சியும் அவங்களால டிலே பண்ண முடியுது. பட் இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரொடெக்டிவான ஒரு மெக்கானிசமாக நம்ம எடுத்துக்க முடியாது ஃபேமிலி பிளானிங்க்கு. பட் இதுவுமே ஒரு ஃபேக்டராக வந்து அமையுது. ஸோ இந்த ஓவுலேஷன் சப்ரஸ் ஆகிறதுனாலையுமே இந்த பின்னாடி பிற்காலங்கள்ல அவங்களுக்கு ஓவேரியன் கேன்சர் வராமல் அவங்க வந்து ப்ரொடெக்ட் ஆகிறாங்க. ஸோ இது வந்து மதருக்கு அண்ட் பேபிக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளோட ஒரு சமரி. அடுத்தது என்ன ஒரு ஃபேமிலிக்கு என்ன ஒரு கம் இதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தடவை ஃபார்முலா மில்க் வாங்கும் போதும் ஏற்படக்கூடிய செலவுகள் வந்து கண்டிப்பாக குறையும். அண்ட் அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன், குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்சஸும் கம்மி if they are exclusively breast fed. So அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகிறது இல்லை ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கான செலவுகளும் குறையும். ஸோ ஆஸ் சச் அவங்க ஃபேமிலி அண்ட் எக்கானமியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்பொழுது நல்லாவே அவங்களால சேவ் பண்ண முடியும். இன்னொன்று, அந்த ஃபார்முலா மில்க் நம்ம குழந்தைக்கு கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தடவை ப்ரிப் குழந்தைக்கு பசி எடுக்கும் போதும் கொடுக்கும் போதும் அதை வந்து அவசர அவசரமாக போய் ப்ரிப்பேர் பண்ணணும். அது முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தா அது நல்லா இருக்கா இல்லையான்னு ஒரு டவுட்டில் கொடுப்போம். அண்ட் குழந்தைக்கு கொடுக்கும்போது பாட்டில் கரெக்டாக வாஷ் பண்ணல, இல்லை நல்லாவே வாஷ் பண்ணி ஸ்டெரிலைஸ் பண்ணியிருந்தாலுமே ஏதோ ஒரு பாயிண்ட்ல வந்து அவங்களுக்கு வந்து டயேரியா மாதிரி ஏற்படலாம். ஸோ ட்ராவல் பண்ணும்போதும் அவங்களுக்கு வேணுங்கிற எல்லா திங்ஸையுமே வந்து கரெக்டாக எடுத்துட்டு பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு அந்த ஸ்டெரிலைஸ் பண்ணுறதுக்கும் ஹாட் வாட்டர் எல்லாமே கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் ஃபார்முலா ஃபீட் பண்ணும்போது இருக்குது. பட் பிரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த எந்த ஒரு டிஃபிகல்ட்டிலுமே டிஃபிகல்ட்டியுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களால எந்த இடத்துல வேணால் எப்போ வேணும்னாலும் அவங்க வந்து குழந்தைக்கு பிரெஸ்ட் ஃபீட் பண்ண முடியும். It is readily available. எப்போ குழந்தைக்கு வந்து பசி அப்படின்னாலும் அவங்க மதர் வந்து அவங்க ஃபீட் பண்ண முடியும். அண்ட் அதை விட ரொம்ப சுத்தமாக நம்மளால கொடுக்கவே முடியாது வேற எந்த எதுவுமே. தாய்ப்பாலுங்கும்போது நம்ம டைரெக்டாக கொடுக்கும்பொழுது ரொம்ப பியூரஸ்ட் ஃபார்ம்ல அவங்களுக்கு வந்து போய் கிடைக்குது, ரொம்ப ஹைஜீனிக் முறையில கிடைக்குது. ஸோ இன்ஃபெக்ஷனுக்கான சான்சஸும் இல்லைங்க. ஸோ ஸோ இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதும் சரி, எல்லா டைமுமே வந்து டைரெக்டாக நீங்கள் ப்ரெஸ்ட் ஃபீட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்குமே வந்து எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு குழந்தைய ஹெல்த்தியாக கொண்டு வரோம், வளர்க்குறோம் அப்படிங்கும்போது ஃப்யூச்சரில் லாங் டேர்மாக பார்க்கும்போதும் அவங்களோட ஹெல்த் வந்து நல்லாயிருக்கும், உங்கள் குழந்தையோட ஹெல்த் நல்லாயிருக்கும். ஆஸ் சச் இதே மாதிரி ஹெல்த்தியாகவே எல்லாரும் இருக்கும்போது ஒரு society is is full of healthy person அப்படிங்கும்போது இந்த சொசைட்டிக்குமே அது வந்து ஒரு ப்ரொடக்டிவாக அவங்களால ஒரு இதை கொடுக்க முடியும். So as such breast feed பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல் நல்ல நன்மையை தான் கொடுக்குது. இந்த காலத்தில் நம்ம ஜென்ரலாக ஒரு பர்செப்ஷன் என்ன எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயம் ஈஸியாக கிடைச்சதுன்னா அதோட வேல்யூ யாருக்குமே புரிய மாட்டேங்குது. ஸோ ஒரு மதர் ஒரு பேபியை டெலிவரி பண்ணுறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக they can produce breast milk. So அதோட வேல்யூ வந்து அண்டர் வேல்யூடாக இருக்குது இப்போ. ஸோ எந்த ஒரு விஷயத்த நிறைய பணம் கொடுத்து வாங்குறோமோ, இல்லை எது ரொம்ப ரேர், இது ரொம்ப கொஞ்சம் பேத்துக்கு தான் கிடைக்கும், அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் மட்டும் இருந்ததுன்னா மக்கள் அதை தான் தேடி போய் வாங்குறாங்க, அதை தான் ரொம்ப வேல்யூ பண்றாங்க. பட் இது எல்லாத்துக்குமே எல்லா மதரும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்த பிரெஸ்ட் மில்கை வந்து கொஞ்சம் அண்டர் வேல்யூ பண்றாங்களோ ரீசெண்ட் டைம்ஸ்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு வியூ இருக்குங்க. ஸோ I think இதுக்கான ஒரு புரிதல் எல்லாத்துக்குமே வேணும். Not only mothers, ஒரு தாய்க்கு மட்டும் இல்லை, அவங்க ஹஸ்பண்ட்க்கு, அந்த ஃபேமிலியில் இருக்க எல்லா மெம்பர்ஸ்க்கு அண்ட் அந்த சொசைட்டியில் இருக்கிற எல்லாத்துக்குமே வேணும். ஒரு மதர் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க கூட வேலை செய்கிற மற்ற கொலீக்ஸுக்குமே அவங்க வந்து இதை பற்றின நாலேஜ், இதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சாதான் அந்த மதருக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ எல்லாத்துக்குமே இதை பற்றின ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக வேணுங்க. இப்போ ஒரு இடத்துல நம்ம வந்து பர்ச்சேஸ்க்கு போகிறோம் அப்படின்னா அந்த டைம் குழந்தைக்கு பிரஸ்ட் ஃபீட் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையை அவங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். எப்படி நம்ம வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு போகும்போது ரெஸ்ட் ரூம்ஸ் எவ்வளோவே இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம், எல்லா இடத்துலையும் நம்ம வந்து அதை அவைல் பண்ணுறோமோ, அதே மாதிரி ஒரு குழந்தைக்கு பிரஸ்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு தாய்க்கு ஒரு நல்ல சூழ்நிலையை எல்லா இடத்துலையுமே ஏற்படுத்தி கொடுக்கணும். முன்ன காலத்தை விட இப்போ நிறைய சேஞ்சஸ் இருக்கு. நிறைய இடங்கள்ல பிரஸ்ட் ஃபீடிங் ரூம்ஸ்ன்னு இரு இருந்தாலும் இதுக்கான அவேர்னஸ் இன்னுமே இந்த சொசைட்டில கம்மியாக தான் இருக்கு. ஸோ இது இது வந்து நாம தான் ஸ்ப்ரெட் பண்ணணும். அண்ட் ஒரு தாயின்னு பார்க்கும்பொழுது அவங்க வந்து ஒரு டெலிவரிக்கு அப்புறம் தான் இதுக்கான நாலேஜை கெயின் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஈவன் அவங்க வந்து கருத்தரிச்சிருக்கும் பொழுதே, ப்ரெக்னென்ஸாக இருக்கும் பொழுதே அதுக்கான நாலேஜை கெயின் பண்ணிட்டாதான் அதுக்கப்புறம் அதுக்கான ஜேர்னியும் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். Because first feet பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்து அரை மணி நேரத்துக்குள்ளே கொடுக்கறது தான் பெஸ்ட். ஸோ அதே நம்ம டிலே பண்ணுறோம் அப்படிங்கும்போது, ஸோ முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதே கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா ஃபர்தராக வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜஸ்லேயுமே வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணுறது நம்ம கரெக்டாக பண்ணுறோம் அப்படிங்கும்போது அந்த நம்ம பாடியே அதுக்கேற்ற மாதிரி பிரெஸ்ட் மில்க்கை குழந்தைக்கு செக்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கான ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். அதை வந்து நம்ம ப்ரையரா அதுக்கான நாலேஜ் கெயின் பண்ணி அதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னாவே அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஒரு சிலர் மதர்ஸ்க்கு மட்டும் சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். அது வந்து ஒரு சப்போர்ட்டோட, ஒரு ஹெல்த் கேர் ஒர்க்கர், ஒரு லாக்டேஷனல் கவுன்சிலர் மாதிரியான ஒரு ஒருத்தவங்க ஒரு எக்ஸ்பர்ட்டோட சப்போர்ட்டோட நம்ம வந்து அதை ஈஸியாக ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து the mother should have the awareness and that too அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுதே அந்த அவேர்னஸ் வந்து இது பண்ணிக்கணும். அண்ட் அவங்க சுற்றி இருக்கிற எல்லாத்துக்குமே அந்த அவேர்னஸை கண்டிப்பாக ஸ்ப்ரெட் பண்ணணுங்க. ஸோ என்னென்ன பிரச்சனைகள் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு இனிஷியேட் பண்ணுறதே ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய அந்த சீம்பால் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அது என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, எடுத்த உடனே வந்து பிரெஸ்ட் மில்க் செக்ரேட் ஆகாது, ரொம்ப கம்மியாக தான் ஆகும். அந்த கொலஸ்ட்ரால் பார்த்தீங்கன்னா ஃபியூ எம்எல் தான் வந்து செக்ரேட் ஆகும் one or two first two டேஸில். பட் அதே அந்த குழந்தைக்கு போதுமான அளவாக தான் இருக்கும். நம்ம நிறைய செக்ரீட் பண்ணணும், நிறைய ஒரு டம்ளர் அளவுக்கு குடிக்கணும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ஃபியூ எம்எல் தான் குழந்தைக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ்க்கு தேவைப்படும். அது அந்த தாய்க்கு வந்து செக்ரீட் ஆயிடும். மேபி ஃபியூ டேஸ் ப்ரையராக குழந்தை பிறந்திருக்காங்க, ஒரு ப்ரீடர்மாக இருக்காங்க அப்படின்னா அந்த initiation one or two days time எடுத்து அந்த பிரெஸ்ட் மில்க் செக்ரேஷன் இனிஷியேட் ஆகலாம். அதர்வைஸ் அந்த ஃபுல் டேர்ம்ல வந்து ஒரு குழந்தை பிறக்கிறாங்கும் போது கண்டிப்பாக அந்த ஃபர்ஸ்ட் ஃபீட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ள அவங்களால கொடுக்க முடியும். அண்ட் அந்த கொஞ்சம் அளவே குழந்தைக்கு போதுமானதாக இருக்குங்க. இதே சிசேரியன் டெலிவரி அப்படின்னா டூ டூ ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து டைம் எடுத்துக்கலாம். மோஸ்ட் டூ ஹவர்ஸ்க்கு மேலே டிலே பண்ண வேணாம். ஸோ மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் அதுக்குள்ளே குழந்தைக்கான ஃபர்ஸ்ட் ஃபீடை நம்ம கொடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை அதிகமாக தூங்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து நார்மலாக தான் அவங்கள அடிக்கடி எழுப்பி ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். எவ்ரி டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் நம்ம வந்து ஆஃபர் பண்ணணும். அவங்க சப்போஸ் வந்து ஒரு கண்டினியூஸாக தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து டே டைம்ல ஒரு த்ரீ ஹவர்ஸ், நைட் டைம்ஸ்ல நைட் டைம்ல ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து அலோவ் பண்ணலாம். அதுவும் ஃபர்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ் கழிச்சு தான், ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு வேணா நம்ம அலோவ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எவ்ரி டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் எழுப்பி நீங்கள் வந்து ஃபீட் பண்ணுங்க. அதுவே அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு அப்புறம் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா டிமாண்ட் ஃபீட் பண்ணிக்கலாம். அவங்க நீங்கள் எப்பப்பெல்லாம் அழறாங்களோ அப்போ மட்டும் நீங்கள் வந்து ஃபீட் கொடுத்துக்கலாங்க. ஸோ இதுதான் வந்து டிமாண்ட் ஃபீட், எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ அதே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும், சப்போ நான் கொடுக்குற ஃபீட் பத்துதா குழந்தைக்கு அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஸோ அந்த டவுட்டை வந்து நம்ம எப்படி கிளியர் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் குழந்தை வந்து ஒரு நாளைக்கு எயிட் டைம்ஸ்க்கு மேலே யூரின் பாஸ் பண்ணுவாங்க. மினிமம் எயிட் டைம்ஸ் ஆகுது யூரின் அவங்க பாஸ் பண்ணணும். ரெண்டாவது குழந்தையோட வெயிட் கெயின் வந்து அடிக்குவேட்டாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்த நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாவே அது ரெண்டுமே சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கு அப்படின்னா நம்ம வந்து பிரெஸ்ட் மில்க் பத்துதா இல்லையாங்கிறது ரொம்ப வரி பண்ணிக்க தேவையில்லை. இப்போ வெயிட் கெயின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிறந்த உடனே அவங்களோட வெயிட் குறைய தான் செய்யும். Because அவங்க உடம்புல எக்ஸசிவாக இருக்கிற அந்த வாட்டர் கண்டென்ட் வந்து வெளியேறும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு செவன் டேஸ்க்கு குழந்தையோட வெயிட் குறைஞ்சு அதுக்கப்புறம் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி ரெண்டாவது வாரத்தோட முடிவில் குழந்தையோட பிறந்த எடை பர்த் வெயிட் வந்து திரும்ப ரீகெயின் ஆயிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் முதல் மூன்று மாதங்களுக்கு ஆவரேஜா ஒரு குழந்தையோட எடை ஒரு நாளைக்கு முப்பது கிராம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். அதே மூணு மாதங்களுக்கு மேல அடுத்த மூணு மூணு மா மூன்று மாதங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கிராம்ஸ் பர் டே வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதுக்கு அடுத்த அடுத்தடுத்து இந்த அளவுக்கு வேகமாக எடை கூடாது, அதை விட அப்படியே கிராஜுவலாக குறைஞ்சிட்டு வரும். ஸோ பிறந்த எடைங்கிறது பார்த்தீங்கன்னா அடுத்த குழந்தை பிறந்த அஞ்சாவது மாசத்துல டபுள் ஆகும்.
குழந்தைக்கு ஒரு வயசு ஆகும்போது பிறந்த எடையை விட்ட ஒரு மூணு மடங்கு அவங்களோட எடை இருக்குங்க. ஸோ எது நாள் வரைக்கும் நம்ம வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆறு மாதங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக பிரெஸ்ட் ஃபீட் பண்ணணும். எக்ஸ்க்ளூசிவ்னா தாய்ப்பால் தவிர நீங்கள் வேற எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஈவன் தண்ணி கூட தேவைப்படாது. தாய்ப்பால்லே பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் தண்ணி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து எப்படி நம்ம சாப்பிடும்போது ஃபர்ஸ்ட் தண்ணி குடிக்கிறோம், அப்புறம் நம்ம வரிசையாக ப்ரோட்டீன் இருக்க மாதிரி பருப்பு சாப்பிட்டுட்டு ரசம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தயிர் சாப்பிட்றோம். ஸோ அதே மாதிரி தயிர் சாப்பிடும்பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு ஃபுல்லான ஃபீல் கிடைக்குது இல்லைங்களா? நல்லா ஃபேட் இருக்க மாதிரி தயிர் ஃபுல் சாப்பிடும்பொழுது நம்மளுக்கு ஃபுல்லான ஃபீல் கிடைக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தான் குழந்தைங்க ஃபர்ஸ்ட் பால் குடிக்க ஆரம்பிக்கும் போது ஃபோர் மில்க்குன்னு வரும். ஸோ அதில் நிறைய தண்ணி இருக்கும். அதில் குழந்தைங்களோட தாகம் அடங்கிடும். ஸோ அப்படியே கிராஜுவலாக சுகர் கண்டென்ட் இருக்க மாதிரி இது இருக்கும், பால் வந்து சுரக்கும். கிராஜுவலாக அப்படியே towards the end of the feed, அந்த பா பால் குடிச்சு முடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் அதில் ஃபேட் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ that குழந்தைக்கு ஒரு திருப்தியாக நம்ம வந்து ஃபுல்லாக குடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்தியாக ஃபீல் பண்ணுற மாதிரி அந்த ஃபேட் கண்டென்ட் வந்து இருக்குங்க அதில் அதிகமாக. ஸோ குழந்தைக்கு தேவையான எல்லாமே அந்த மதர்ஸ் மில்கில் இருக்கு. ஈவன் குழந்தை அந்த மதர் மில்கை டைஜஸ்ட் பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸுமே வந்து அந்த மில்க்லேயே இருக்கு. ஸோ நம்ம வந்து குழந்தைக்கு ஜீரணம் ஆகுமா ஆகாதா அந்த மாதிரி நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்க தேவையில்லை. அதே மாதிரி மதரோட அவங்களோட ஃபுட், நான் வந்து இதெல்லாம் சாப்பிட்டேன் அது குழந்தைக்கு சேராது அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. Because mother எல்லாத்தையும் டைஜஸ்ட் பண்ணி தான் வந்து அவங்க மில்க் ப்ரொடியூஸ் பண்ணி குழந்தைக்கு கொடுக்குறாங்க. ஸோ மில்கில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட்டோட கண்டென்ட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ இது நான் சாப்பிட்டா குழந்தைக்கு சேராதுன்னு மாதிரி ரொம்ப நீங்கள் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை. ஸோ இது சாப்பிடக்கூடாதுன்னு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. ஸோ மதர் வந்து எல்லா ஃபுட்டுமே எடுத்துக்கலாம். அண்ட் அது வந்து குழந்தைக்கு ஜீரணமும் ஆயிடும். Because mother's milk itself has the digestive enzymes which helps digestion, சரிங்களா? ஸோ இதை தவிர குழந்தையோட குடல்ல இருக்கக்கூடிய அந்த மைக்ரோஃப்ளோரா, அதாவது கிருமிகள், அதாவது குடல்லையே நார்மலாக கிருமிகள் இருக்கும் எல்லாத்தோட குடல்லையும், குழந்தைங்களோட குடல்லையும் அந்த வந்து கிருமிகளுக்கான உணவையுமே வந்து மதர்ஸோட மில்க்ல இருந்து கிடைக்குதுங்க. ஸோ அந்த கிருமிகள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு நிறைய விதத்துல அவங்க உடல் ஆரோக்கியத்துக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மைக்ரோஃப்ளோராவோட ஹெல்த்தையும் நம்ம வந்து இந்த மதர்ஸ் மில்க் கொடுக்கறது மூலமா நம்மளால பாதுகாக்க முடியுதுங்க. ஸோ இதை தவிர பார்த்தீங்கன்னா வேற என்ன காமனான ப்ராப்ளம்ஸ் அவங்க ஃபேஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குன்னா பிரெஸ்ட் ஃபீடிங் பொசிஷன் அந்த மாதிரி வெவ்வேறு ஸ்பெசிஃபிக்கான ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. பட் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணுறதே வந்து ப்ராப்பரான ஒரு கைடன்ஸோட கரெக்டான டைம்க்கு நம்ம இனிஷியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா பின்னாடி எந்த ஒரு பிரச்சனையுமே நம்ம வந்து அதிகமாக ஃபேஸ் பண்ண வாய்ப்பு இல்லைங்க. ஸோ கரெக்டான டைமுக்கு கரெக்டான கைடன்ஸ் நம்ம first few days during hospital அட்மிஷன்லேயே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி அந்த பிரெஸ்ட் ஃபீடிங் ஜேர்னி ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங்கிறது முதல் ஆறு மாதங்களுக்கு கண்டிப்பாக நம்ம தாய்ப்பால் மட்டுமே கொடுக்கணும். ஆறு மாதங்களுக்கு மேலே தாய்ப்பால் கண்டினியூ பண்ணி குழந்தையோட ரெண்டு வயது வரைக்கும் கொடுக்கறது ரொம்ப சிறந்தது. குழந்தைக்கு ரெண்டு வயசுக்கு ஆனதுக்கு அப்புறமும் நம்ம பிரெஸ்ட் ஃபீட் கண்டினியூ பண்ணலாம். If mother and baby ரெண்டு பேருமே அது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது, அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது எவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். பட் இது வந்து நிறைய பேர் பயப்படுவாங்க, இது அப்படியே ரொம்ப ஹேபிட்டாக மாறிடுமோ அப்படின்னு. பட் குழந்தைங்க வளர வளர ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களாவே இதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க, செல்ஃப் வீனிங்னு சொல்லுவோம். ஸோ இது கிராஜுவலாக குழந்தைங்களே வந்து தாய்ப்பால் அருந்துறதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. So if they feel comfortable even two இயர்ஸ்க்கு மேலேயும் நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். WHO recommend பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு exclusive breast feeding and it can be continued up to two years of age. இதுதான் ரெண்டு வயது வரைக்கும் நம்ம கொடுக்கறது சிறந்தது அப்படிங்கிறது அவங்களோட ரெக்கமெண்டேஷனுங்க. ஸோ ஜென்ரலாக ஒரு ஓவரால் ஐடியா எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன். இது தவிர சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லையும் வந்து மதர்ஸ் ஃபேஸ் பண்ணுறது நிறைய இருக்குது. ஸோ அது வந்து ஸ்பெசிஃபிக்காக யாருக்காவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா அது ஒரு செப்பரேட் டாபிக், நான் அது இன்னொரு செஷனில் நான் கவர் பண்ணுறேங்க. சார் முடிஞ்சதுங்க சார், வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேட்கலாம்.
Okay okay okay, thank you. ரொம்ப ரொம்ப thank you. Actually வந்து நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. யாருக்குன்னா டவுட் இருந்தால் டவுட் கேட்கலாம், அன்மியூட் பண்ணி விடுறேன். யாருக்கு டவுட் இருக்கா? ஆக்சுவலாக வந்து மேடம் எல்லா சப்ஜெக்ட்டுமே சொல்லிட்டாங்க. மாசிலாமணி சார், யாருக்குன்னா டவுட் இருக்கா? யாருக்குன்னா டவுட் இருக்குங்களா? Thank you so much. Actually வந்து இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் டவுட் அவ்வளோவா இருக்காது. ஏன்னா வந்து எல்லா விஷயத்தையுமே டோட்டலாக கவர் பண்ணிட்டீங்க. இதுக்கு மேலே வேற எந்த விஷயத்தையும் வந்து பேசுறதுக்கு இதில் இல்லை.
Okay
ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப thank you. நன்றி ma'am, thank you so much.
okay
நான் ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கிறேன், லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
okay thank you.